Guru Peyarchi Palangal இரண்டாயிரத்தி பதினைந்து இரண்டாயிரத்தி பதினாறு நட்சத்திர பலன்கள். பூரட்டாதி. உடல் நலம் சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்களும் மகிழ்ச்சியுடன் இருப்பார்கள். வீடு, வாகனம், ஆபரணம் வாங்கி மகிழ்வீர்கள். கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் தடபுடலாக நடந்தேறும். உத்தியோகத்தில் ஊதிய உயர்வு, விரும்பிய பதவிகள் கிடைக்கும். உங்கள் ஜென்ம ராசிக்கு குரு பகவான் ஆறாம் வீட்டில் சஞ்சரிப்பது சாதகமற்ற அமைப்பு என்பதால் பொருளாதார நிலையில் நெருக்கடிகள் உண்டாகும். எந்த ஒரு காரியத்திலும் எதிர்நீச்சல் போட்டே முன்னேற வேண்டி இருக்கும். தொழில் வியாபார நிலை, கூட்டுத் தொழில், கமிஷன் ஏஜென்சி, கான்ட்ராக்ட் போன்றவற்றில் நிதானம் தேவை. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவதும் உற்றார் உறவினர்களை அனுசரித்து செல்வதும் நல்லது. மாணவர்கள் கல்வியிலும் கவனமாக படிக்கவும்.